ஹாய் ஹலோ வணக்கம். வாங்க ஐயனார் துணை சீரியலில் அடுத்து நடக்க போகிற நிகழ்வுகளை பார்க்கலாம். சேரன் அண்ணா கார்த்திகாவை மறக்கிறதுக்காக ரொம்பவே முயற்சி பண்ணுறாங்க. அதில் ஒரு முயற்சியாக வீட்டில் எப்போதுமே அவங்க தான் சமைப்பாங்க. அதே மாதிரியே இப்போவும் அவங்களே சமைக்கிறாங்க. அதுவும் நடேசன் கறி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இவர் அதை வாங்கி சாதாரணமாக சமைக்காமல் எப்போதை விட இன்னைக்கு ரொம்பவே ஸ்பெஷலாக தம்பிகளுக்கு எல்லாமே நல்ல ஸ்பெஷலாக ஆக்கி போடுறாங்க. இதை பார்த்ததுமே நிலா இன்னைக்கு என்னென்ன எல்லாமே தடபுடலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சாப்பிட்றாங்க. எல்லாருக்குமே அவங்க பண்ணின அந்த குழம்பு ரொம்பவே பிடிச்சிருக்குது. எல்லாருமே இன்னைக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்றாங்க. நிலா சேரன் அண்ணா சாப்பிடாம இருக்கிறத கவனிக்கிறாங்க. அண்ணா நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறாங்க. இவங்க எல்லாருமே சாப்பிடும்போது நம்ம சோழன் ஒவ்வொன்றா எல்லார்கிட்டையுமே பேசி சிரிக்க வச்சுக்கிட்டே சாப்பிட்றாங்க. இதை பார்க்கும்போது நிலா தன்னையும் அறியாமல் சோழனை ரசித்து பார்க்குறாங்க. இதை சோழன் கவனிச்சிருந்தாங்க. கவனித்த உடனே நிலா வேற ஏதோ பேசுகிற மாதிரி பேச்சை மாத்துறாங்க. எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சதுமே சோழன் நிலா கிட்ட தனியாக வந்து நீங்கள் என்ன சைட்டு தானங்க அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களை சைட்டு அடிக்கிறதுக்கு எனக்கு என்ன கண்ணு நொல்லையா, நான் நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பேச்சை மாத்துறாங்க. ஆனால் நிலா பார்த்த பார்வையை பார்க்கும்போது அவங்க அவங்க மேலே உள்ள அன்பில் பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. நிலா எப்பத்துலேருந்து நம்ம சோழனோட காதில் புரிஞ்சுக்கிட போகிறாங்கன்னு தெரியல. ஏன்னா சோழனுக்கு ஏற்கனவே நிலா மேலே அதிக அன்பு இருக்குது. ஆனால் நம்ம நிலாவுக்கு தான் இன்னும் சோழனை பற்றி முழுசாக தெரியலை. சோழன் எந்த அளவுக்கு இவங்களை லவ் பண்ணுறாங்கங்கிறது இன்னும் நிலாவுக்கு தெரியவே வரல. கார்த்திகா என்னதான் அவங்க அம்மா அப்பாவுக்காக இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருந்தாலும் அவங்க இன்னும் சேரன் அண்ணனை மறக்கலை. அதே மாதிரி தான் இந்த பக்கம் சேரன் அண்ணனும். ஆனால் இப்படி ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது சேரன் அண்ணா காஃபி ஷாப்பில் போய் ஒரு பொண்ணை மீட் பண்ணிட்டு வந்திருந்தாங்க. அந்த பொண்ணு பேர் ஐஸ்வர்யா. அவங்க திடீர்னு சேரன் அண்ணா ஃபோனுக்கு கால் பண்ணுறாங்க. அந்த ஃபோனை சேரன் அண்ணா பார்த்ததுமே நான் இதை எடுக்கவே மாட்டேன், அந்த பொண்ணு பேசுகிறதே எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல, அவங்க முக்கால்வாசி சொல்கிற எதுவுமே எனக்கு புரியலை, அதனால் நான் இந்த ஃபோனை நான் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சோழனும் அண்ணா நீ இப்படியே பயந்துட்டே இருந்தால் என்னதான் பண்ண போகிற, கொடு அப்படின்னு சொல்லி அட்டன் பண்ணி ஆ சொல்லுங்கள் நான் சேரன் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி பேரை மாற்றி பேசுகிறாங்க நம்ம சோழன். இதை பார்த்ததுமே சேரன் டேய் இப்படிலாம் பண்ணாத, என் பேரை யூஸ் பண்ணாதன்னு சொல்லி இங்கேருந்து சைகை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நம்ம சோழன் அடங்குற மாதிரி தெரியலை. ஏங்க நீங்கள் அன்னைக்கே செம அழகாக இருந்தீங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்பவே அவங்கள வர்ணித்து புகழ்ந்து தள்ளுறாங்க. இதை கேட்டதுமே அந்த பொண்ணு நீங்கள் அன்னைக்கு காஃபி ஷாப்பில் ரொம்பவே அமைதியாக இருந்தீங்க, ஆனால் இப்போ நீங்கள் இவ்வளோ அழகாக பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இருந்தாலும் சேரன் அண்ணா இதுக்கு மேலே இது கான்வர்சேஷன் போகவிடக்கூடாது அப்படின்னு சொல்லி ஃபோனை பிடுங்கிட்டாங்க. டேய் ஏண்டா என் பேரை சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட நீ இவ்வளோ நேரம் பேசுகிற, நான் நிலா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இருந்தாலும் நம்ம சோழன் அடங்குற மாதிரி தெரியலை. நாளைக்கு வந்து மீட் பண்ணுவோன்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்டேயே சொல்லியிருக்காங்க. நாளைக்கு மீட் பண்ண போகிறாங்க அப்படின்னா அது நம்ம சேரன் அண்ணா தான் போய் ஆகணும். நம்ம சோழன் பண்ண இந்த விஷயம் நிலாவுக்கு தெரிய வந்தால் என்னென்ன பிரச்சனை வரும்னு தெரியலை. சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.